ஹாய் வீவர்ஸ், இது Banu Organic Garden (தமிழ்) channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய dragon fruit. சின்ன கட்டிங் தான் வாங்கி வச்சேன். ரெட் கலர் dragon fruit இது. பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு, கொடி மாதிரி படர்ந்து போய்கிட்டே இருக்குது. இன்னும் பூ வச்சு இதில் காய் பிடிக்கல. காய் பிடிக்கும்போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதோட என்னோடய ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. நான் கீழே போட்டு ஃபோனை உடச்சி அதை சரி பண்ணவே முடியலங்க. இப்போ கூட நான் வேறு ஃபோன்லேருந்து தான் ஷார்ட்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ட்ஸ் கொடுத்துட்ருக்கேன் எப்போவாவது. அதனால தான் என்னோடய கார்டன் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கொடுக்க முடியல. ஃபோன் சரியானதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலர் வீடியோ வரும். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டில் இன்னும் இது வரைக்கும் பூ பிடிக்கல. பூ வந்தால் தான் அதுலேருந்து காய்கள் வரும். சின்ன கட்டிங்ஸ் தான் இப்போ இவ்வளோ கிளைகள் நல்லா படர்ந்து நிறைய போய்க்கிட்டு அப்படியே ஓடுது பாருங்கள். கிளைகள்லாம் பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. இதுக்கு உரம்னு ஒன்றும் பெருசாகவே கொடுக்கலங்க. காய்கறி கழிவு உரம், மண்புழு உரம் மட்டும்தான் கொடுத்தேன். தண்ணி மட்டும் பார்த்து கவனமாக கொடுங்க. மழை பெஞ்சால் நீங்கள் அதுவும் கொடுக்க வேண்டாம். Thanks for வாட்சிங்.